ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க உறவுகளே, வணக்கம். இன்று நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன தலைப்பில் பேச போகிறோம் அப்படின்னா, நல்லதே நடக்கும். சரிங்களா? நம்ம வாழ்க்கையில் என்ன நல்லதே நடக்குங்கிறத தான் நம்ம எப்பயுமே நினைக்கணும். நல்லதே நடக்கும், நல்லதே எதிர்பார்ப்போம். சரிங்களா? நல்லதே நடக்கும். நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் இங்கே யாரையும் திருப்திப்படுத்தவும் முடியாது, சந்தோஷப்படுத்தவும் முடியாது. யோசித்து பார்த்தா இங்கே எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்க. அதனால் ஓவராக திங்க் பண்ணாதீங்க. நீங்கள் என்ன செஞ்சாலும் குறை சொல்ல ஒரு கூட்டமே இருக்குங்க. அவங்கக்கிட்டலாம் பேசி பத்து பைசா பிரயோஜனமே கிடையாதுங்க. அதெல்லாம் கேர் பண்ணாமல் போய்கிட்டே இருங்க. வாழ்ந்து காட்டுங்க. மனசு சொல்கிறத கேட்டு கஷ்டப்பட்டது போதும், இனியாவது திருந்திக்கோங்க. எதையும் ஃபீல் பண்ணாமல் வாழ கற்றுக்கங்க. புரிஞ்சுக்கலையா விட்டு தள்ளுங்க. காலம் அவங்கள புரிய வைக்கும். Don't waste your time. சைலண்ட்டாக இருங்க. வலியெல்லாம் மறைஞ்சு போயிடும். நல்லதே நடக்கும். ஓகேங்களா? எதையுமே நம்ம கேர் பண்ணவே கூடாது. நல்லதே நடக்கும். அன்னன்னைக்கு நடக்கிறது நடந்துக்கிட்டே இருக்கும். பழசையெல்லாம் விட்டு தள்ளுங்கிற மாதிரி எல்லாத்தையும் விட்டு தள்ளிட்டு நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்குமோ நல்லதையே நினப்போம், நல்லதே நடக்கும் அப்படின்ற மாதிரி நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடித்திருக்கிறவங்க அனைவரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் Nature. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோமா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, பாய். அனைவருக்கும் பாய் பாய் பாய். இந்த இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும். பிடிச்சிட்டு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். எண்ணம் போல் வாழ்க்கை, நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.